தம்பி அப்படித்தான் செய்வேன் அப்படிங்குது.
ஆ தென்காசி திருக்கோயிலில் சிவ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவனடியார்களை திருவா திருவாசகம் முற்றும் ஓதலில் வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து.
வணக்கம். தென்காசியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகள் ரொம்ப பழமையானது. அந்த கோவிலில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சிவபக்தர்கள் திருவாசகம் முற்றோதல் பாடி வருகின்றனர். அது மட்டும் இல்லை, சிவ கைங்கரியம் நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. கோவில் செயல் அலுவலர் தன் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்கக்கூடாது என கூறி திருவாசகம் படி படிப்பவர்களை வெளியே போகும்படி கூறினார். கோவிலில் திருவாசகம் படிக்க தடையா? அதர்மத்தின் உச்சகட்டத்தில் போகிறார்கள் ஆட்சியாளர்கள். இது இந்து அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு முரணாக உள்ளது. கோவில் நிதியில் தேவாரம் போன்றவை கற்பிக்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்பது சட்டம். உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஓட்டளிக்கும் பக்தர்கள் உணர்ந்தால் சரி. ஜெய்ஹிந்த்.